வணக்கம் நண்பர்களே, இது Aanmeega Thagavalgal. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம கேட்க போகிற ஸ்டோரி ரொம்பவே சுவாரஸ்யமானது, தொடர்ந்து கேளுங்க. ஒரு கிராமத்தில் இரண்டு பெண்மணிகள் இருந்தாங்க. அதில் ஒரு பெண்மணி ஒரு பிச்சைக்காரருக்கு தொடர்ந்து தா தர்மம் பண்ணாங்க. அவங்க ஒரு நாள் அவங்க க குழந்தையோட கையில் கொடுத்து தர்மம் பண்ண வச்சாங்க. அதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு பெண்மணி தானும் தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் தன்னோட குழந்தைய கூப்பிட்டு அவங்க குழந்தை கையால் கொடுக்க வச்சாங்க. சில காலங்களுக்கு அப்புறம் இரண்டு பெண்மணிகளும் இறந்து போயிட்டாங்க, மேலோகத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போனதுமே ஒரு பெண்மணி நரகத்துக்கும் ஒரு பெண்மணி சொர்க்கத்துக்கும் போயிட்டாங்க. நரகத்துக்கு போன பெண்மணி யம தர்மராஜரை பார்த்து கேட்குறாங்க, கடவுளே, அந்த பெண்மணியும் தான் தர்மம் பண்ணாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, நானும் நல்லது பண்ணணும்னு நினச்சி தானே பண்ணேன், நான் மட்டும் ஏன் நரகத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க பண்ண தர்மத்தில் தர்மம் பண்ணணுன்ற உள்ளுணர்வு இருந்தது. அதுவும் இல்லாமல் அவங்க பண்ண தர்மம் அவங்க குழந்தைக்கு ஒரு ஆசீர்வாதமாக கிடைக்கணும்னு நினச்சி பண்ணாங்க. ஆனால் நீ உன்னோட குழந்தைய கூப்பிட்டு தர்மம் பண்ண வச்சது உன்னோட கையால் தர்மம் பண்ணால் அதிகமாக பண்ணிடுவோமோன்னு பயந்து உன் குழந்தை கையால் பண்ணால் கம்மியாக பண்ண முடியும்னு நினச்சி நீ பண்ண. பண்ணுற தர்மத்தில் உனக்கு தர்மம் பண்ணணுன்ற எண்ணம் இல்லை, ஸோ அதனால தான் நீ நரகத்துக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ நம்ம தர்மம் பண்ணாலும் நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ, ரொம்ப கம்மியோ கூடையோ, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மனதளவில் ஒருத்தருக்கு பகிரணும்னு நினச்சி கொடுக்குறாதான் அது தர்மம். இல்லைன்னா அது தர்மம் ஆகாது, அதுவுமே ஒரு பாவம் தான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் Aanmeega Thagavalgal சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி.